Tamil cinema வில் பிரபல முன்னணி நடிகையா இருக்கவங்க தான் லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara. இப்போ இவங்க விஜய் சாருக்கு ஜோடியா thalapathy அறுபத்தி மூணாவது படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. நயன்தாராவும் பிரபல இயக்குனருமான விக்னேஷ் சிவனும் சீக்கிரமா மேரேஜ் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி பல தகவல்கள் வெளியாயிருந்துச்சு. அதை உறுதிப்படுத்துற விதமா விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் தனியா பல இடங்களுக்கு போயிட்டு ஒன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் நெருக்கமா எடுக்கப்பட்ட போட்டோஸ் எல்லாம் கூட சோசியல் மீடியால அடிக்கடி வைரல் ஆகும். ரீசெண்டா கூட டைரக்டர் விக்னேஷ் சிவனை காதலிக்கிறதா நயன்தாராவே தெரிவிச்சிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்போ மேரேஜ் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு ரசிகர்கள் ஆவலா காத்துட்டு இருக்கோம். இந்த நிலையில நடிகை nayanthara தன்னோட திருமணம் குறித்து அதிரடி முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க. அது என்ன முடிவுனா, இப்போ நான் தொடர்ச்சியா பல படங்கள்ல நடிச்சு வந்துட்டு இருக்கேன், இன்னும் நிறைய வெற்றி படங்களை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம தான் நூறு படங்கள்ல நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் திருமணம் குறித்து முடிவெடுப்பேன் அப்படின்னு nayanthara நெருங்கிய நண்பர்கள்ட்ட சொல்லியிருக்காங்களாம். இப்போ இந்த தகவல் சோசியல் மீடியால வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் nayanthara எழுபது படங்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க. இவங்க நூறு படங்கள்ல நடிச்சு முடிக்கிறதுக்கு இன்னும் மூணு ஆண்டுகள் ஆகும். இந்த ஒரு விஷயம் மூலமா விக்னேஷ் சிவனை மூணு வருடம் கழிச்சு மேரேஜ் பண்ணிக்க போறத இன்டைரக்டா தெரிவிச்சிருக்காங்க நடிகை nayanthara. நயன்தாராவோட இந்த அதிரடி முடிவை பார்த்து ரசிகர்கள் பலரும் அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நயன்தாராவுக்கு விக்னேஷ் சிவன் சரியான ஜோடியா அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.